கோவை மாவட்டம் சாமநாயக்கன் பாளையத்தை சேர்ந்த பிரேமலதா என்பவருக்கும் நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த ரமோன் ஸ்டீன்ஹீஸ் என்பவருக்கும் மேட்டுப்பாளையம் அருகே தமிழ் முறைப்படி திருமணம் நடைபெற்றது. நெதர்லாந்தில் பணியாற்றி வரும் பிரேமலதா ரமோனை காதலித்து வந்த நிலையில் தற்போது இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. வந்தவாசி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கிராமப்புற இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களின் திறனை ஊக்குவிப்பதற்காக வழங்கப்பட வேண்டிய விளையாட்டு உபகரணங்கள் 5 மாதங்களுக்கு மேலாக வழங்கப்படாமல் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து விளையாட்டு உபகரணங்களை உடனே வழங்க வழிவகை செய்ய வேண்டும் என இளைஞர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கோவில்பட்டி அருகே திட்டங்குளத்தில் அரசின் தொழிற்பேட்டை பகுதியில் நிறுத்தி வைக்கப்படும் சரக்குந்துகளை குறிவைத்து மர்ம நபர்கள் மின் கலன்களை திருடிச் செல்வது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொழிற்பேட்டை வளாகத்திற்குள் 24 மணி நேரமும் சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெறுவதால் திருட்டு அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டும் சரக்குந்து உரிமையாளர்கள் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒவ்வொரு லாரிலையும் இப்படி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யாரோ ஒரு நபர் வந்து பேட்டரியை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு 24x7ங்கிற மாதிரி இங்கே வந்து பிளாக்ல சரக்கு ஓடுது. அதையும் காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஊரில் உள்ள அக்யூஸ்ட் ஃபுல்லாக இங்கே தான் வாரான் இந்த சரக்கு வாங்குறதுக்கு. ஏதாவது விசாரிக்க போனாலும் எங்களை வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க அவங்க.
புதுச்சேரி மாநிலம் கலத்தமோடு அருகே சுடுகாட்டுக்குச் செல்ல நெடுஞ்சாலையில் சுரங்கப்பாதை அமைத்து தரப்படாததை கண்டித்து இறந்தவரின் உடலுடன் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டம் கைவிடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூர் கெலவரப்பள்ளி KRB அணைகளிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் போக நெல் சாகுபடி பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. 50 விழுக்காடு மானிய விலை உரங்களை வழங்க நடுவண் மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அணைக்கட்டு பகுதியில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. அதே நேரம் ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் குளித்து வருகின்றனர். மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.